சாதா புடவையாக இருக்கலாம், பட்டு புடவையாக இருக்கலாம். நிறைய பேருக்கு இதை கட்டுறது கஷ்டமாக இருக்கும். மணிக்கணக்காக கட்டி கட்டி பார்த்து ரொம்ப கஷ்டப்படுவோம். இனி 2 நிமிஷத்தில் ஈஸியாக புடவை கட்டலாங்க. அது கூடவே நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு time saving and gas saving ஐடியாங்க. நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து பால் எடுத்த உடனே காய்ச்சக்கூடாதுங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிற பால் ரொம்ப கூலிங்காக இருக்கும். இதோட அந்த கூலிங் குறைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பில் ஊற்றி பால் காய்ச்சணும். நமக்கு அது போல் வெயிட் பண்ணலாம் டைம் இல்லாத நேரத்தில். இல்லை நம்ம வெயிட் பண்ணலாம் தேவையில்லைங்க. டக்குன்னு பால் காய்ச்சணும், அந்த பாலோட கூலிங் டக்குன்னு போக வைக்கணும் அப்படின்னா இது போல் செஞ்சுக்கோங்க. நீங்கள் பால் காய்ச்சுற பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்படியுமே நம்ம பால் காய்ச்சறதுக்கு தண்ணி சேர்ப்போம், அந்த அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் லேசாக கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வரும்போது நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற பாலை இதில் சேர்த்துக்கலாம். வெது வெதுன்னு சூடாக இருக்க தண்ணியில் சில்லுன்னு பால் சேர்க்கும் போது பாலோட சில்னஸ் போயிடுங்க. இதனால பால் டக்குன்னு சூடேறி பொங்கி வரும். இதனால நமக்கு நேரமும் மிச்சம், நமக்கு கேஸுமே ரொம்ப செலவாகாது. கூலிங்காக இருக்க பாலை நம்ம சேர்க்கும் போது நமக்கு அது கொதிக்கிறதுக்கு டைம் எடுக்கும். இதனால நமக்கு நேரமும் வேஸ்ட் ஆகும், கேஸும் அதிக அளவு வேஸ்ட் ஆகும். இந்த விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, உங்களுக்கு பல்லின்னா பயமாக இருக்கும், உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி ரொம்ப தொல்லை கொடுக்குது, எவ்வளோ மருந்து தெளித்தாலும் கண்ட்ரோலே பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்களா? அப்போனா இந்த ஐடியா உங்களுக்கானது தாங்க. நம்ம வீட்டில் இருக்க இந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம பாய்சனோ இல்லை நம்ம மருந்து மாத்திரைலாம் யூஸ் பண்ணுறதை விட வீட்டில் இருக்க பொருள் வச்சு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாங்க. இதுக்கு தேவை ஒரு பச்சை மிளகா, 2-3 பூண்டு பல், ஒரு சின்ன வெங்காயம். இதை இந்த மாதிரி இடிகல்ல போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. இது அடுத்த நாள் காலையில் நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்த நாள் காலையில் எடுக்கும்போது நம்ம சேர்த்துருக்க பொருளோட சாறு எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா கலந்து இருக்கும். இப்போ நான் இதை நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சு எடுத்திருக்கேன். அடுத்த நாள் இந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்கன்னா நம்ம சேர்த்துருக்க பொருளோட அந்த காரத்தன்மை அப்படியே நெடி மாதிரி வீசுங்க. இந்த தண்ணியை இன்னும் பவர்ஃபுல் ஆக்குறதுக்கு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இந்த எல்லா பொருளும் சேரும்போது இது பல்லி, கரப்பான்பூச்சி போன்ற பூச்சிகளை நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துக்கும். இதோட ஸ்மெல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த ஸ்மெல் இருக்கிற இடத்துல பல்லியோ கரப்பான்பூச்சியோ இருக்கவே இருக்காது. இது ரெண்டு விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ், கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணலாங்க. ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணி தரோம். இதோட ஸ்மெல் அப்படியே இருக்கிறதுக்கு நீங்கள் ஈரம் இல்லாத துணி வச்சு தொடச்சிக்கோங்க. நைட்டில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அடுப்பு மேலே இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்க போங்க. இந்த வாடைக்கு கரப்பான்பூச்சி உங்கள் கிச்சனுக்குள்ளே வரவே வராது. நம்ம சமைச்சு வைக்கிற பாத்திரங்கள் இருக்கிற இடம் இல்லை நம்ம சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது பல்லி வந்துருமோன்னு பயம் இருக்குதுன்னா அந்த இடத்துல இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடச்சி விட்டிங்கன்னா நம்ம சமையல் கட்டு பக்கம் பல்லி வரவே வராதுங்க.
பல்லி கரப்பான்பூச்சியை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் பல்லி இருக்குதோ அந்த இடத்துல இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இந்த தண்ணியோட வாடைக்கு அந்த இடத்துல இருந்து பல்லி ஓடி போயிடும். இது போல் நீங்கள் இயற்கையான முறையிலேயே பல்லி கரப்பான்பூச்சியை கண்ட்ரோல் பண்ணலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து செஞ்சாதான் ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி பயன்படுத்துவோம். இந்த கண்ணாடி க்ளீன் பண்ணுறதுக்குன்னே க்ளீனர் நமக்கு மார்க்கெட்டில் விற்கிது. அது ரொம்பவே காஸ்ட்லியாக கூட இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளான பொருள் யூஸ் பண்ணி இந்த போல் கண்ணாடியை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த ஐடியா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுடர் இருந்தால் போதுங்க. இந்த கண்ணாடி நல்லா ஷைனாக பளபளன்னு இருக்கும். நமக்கு விஷனும் ரொம்ப தெளிவாக தெரியும். நம்ம கண்ணாடியில் மைன்யூட்டான ஸ்க்ராச்சஸ் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டியான தூசிகள் இருக்குதுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பவுடரை நீங்கள் தூவிட்டு நல்லா சாஃப்டான கிளாத் வச்சு தொடச்சி பாருங்கள். நம்ம கண்ணாடி நல்லா புது கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கும். நமக்கு விஷனும் ரொம்ப தெளிவாக தெரியும். முகத்துக்கு பூசுகிற பவுடரை நீங்கள் இப்படி கூட யூஸ் பண்ணலாங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாங்க.
எனக்கு.
அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி தலைவாடுற சீப்பு வச்சுருப்போம். நம்ம சீவுற சீப்பில் பெரிய பல்லாக இருக்கிறத தலைமுடி சிக்கு எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். சில நேரம் நம்ம தலையில் சீப்பு போடும்போதே அந்த சீப்போட அந்த பற்கள் நம்ம தலையை கீறுற போல் இருக்கும். குறிப்பாக குழந்தைங்கள்லாம் ரொம்பவே அது போல் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சீப்பில் தலையை கிழிக்கிற மாதிரி அதோட எட்ஜ் ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னா இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கையில் நகத்துக்கு பூசுகிற நெயில் பாலிஷ் எடுத்துக்கோங்க. எந்த கலர்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் நம்ம நெயில் பாலிஷ் பூசியிருக்கிறது வெளியில் தெரியாது. அதை அந்த சீப்போட பற்களோட முனைப்பகுதியில் இது போல் கோட் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவும் போது இந்த சீப்போட பல் நம்ம தலையில் கிழிக்காதுங்க. நம்ம சீவுறதுக்கும் ரொம்ப வாட்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்க யூஸ் பண்ணுற பென்சில் ரொம்ப குட்டி ஆயிடுச்சுன்னா புது பென்சில் கேட்டு அடம் பிடிப்பாங்க. ஏன்னா இது எழுதுறதுக்கும் அந்த அளவு வாட்டமாக இருக்காது. நீங்கள் குட்டியாக வச்சுருக்கிற பென்சிலை நல்லா நீளமாக்குறதுக்கு இந்த மாதிரி ரீஃபில் காலியான ஒரு பேனா எடுத்துக்கோங்க. இந்த பேனாவில் இருக்கிற அந்த ரீஃபிலை வெளியில் எடுத்துட்டு பேனாவோட கவர் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. பேனாவோட கவரில் இருக்கிற அந்த அடிப்பகுதியை நான் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பென்சிலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பென்சில் நல்லா நீளமாக இருக்கும். குழந்தைங்க கிட்ட கொடுத்தோன்னா குழந்தைங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு ஆசையாக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. குட்டி பென்சிலை இப்படி கூட நம்ம நீளமாக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பீலர் கத்திரிக்கோல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? அப்போனா இந்த ஐடியா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கத்தி பீலர்லாம் சாணம் பிடிக்கணும்னா இதுக்குன்னு ஆள்கள்கிட்ட கொடுத்து நம்ம இதை சாணம் பிடிக்கிறதா இருக்கும். இனி toothpaste இருந்தால் ரொம்ப சுலபமாக இதை நம்ம சாணம் பிடிக்கலாம். அதாவது நல்லா இதை கூர்த்தீட்டலாங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டை நீங்கள் சாணம் பிடிக்க வேண்டிய கத்தி, கத்திரிக்கோல், அருவாமனை எது இருந்தாலும் அதோட அந்த ஷார்ப்பான பகுதியில் பூசி விட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற அகல் விளக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. மண்ணில் செஞ்ச அகல் விளக்கு தான் பயன்படுத்தணும். அந்த விளக்கை இது போல் கவிழ்த்து வச்சுட்டு அதில் உப்பு தூளை தூவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பேஸ்ட் பூசி வச்சிருக்கிற அந்த பொருட்கள் எடுத்துக்கலாம். அதில் எந்த இடத்துல நமக்கு ஷார்ப்பாக இருக்குமோ அந்த இடத்த இந்த உப்பு தூள் மேலேயும் இந்த அகல் விளக்கு மேலே வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே இது நல்லாவே ஷார்ப்பன் ஆகும். இதே மெத்தடை நீங்கள் துணி தைக்கிற, துணி வெட்டுற கத்திரிக்கோல் வச்சுருக்கீங்கன்னா அதுலேயும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக ஷார்ப் ஆகுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். இந்த ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்குமே இந்த ஐடியா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நம்ம சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கிற பீலர், கத்தி, கத்திரிக்கோல்னு எல்லாத்தையும் ஷார்ப் பண்ணி எடுத்துட்டோம். இனி சாணம் பிடிக்கிறதுக்கு ஆள் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரி பொருட்கள் வச்சு ரொம்ப சுலபமாக சாணம் பிடிச்சிடலாம். அடுத்த டிப்பு, நம்ம கட்டுற பட்டு சாரியில் இது போல் சின்ன பின்னெல்லாம் குத்துனோன்னா சில நேரம் ஒழுங்காகவே உள்ளே போகாது. சில நேரம் இது நம்ம துணியில் மாட்டிக்கிட்டு துணியை அப்படியே கிழிச்சு எடுக்கிற மாதிரி நூலெல்லாம் பிரிஞ்சுக்கிட்டு வரும். அந்த மாதிரி டைமில் டென்ஷனே ஆகாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குளிக்கிற சோப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த சோப்பு நல்லா ட்ரையாக இருக்கணும். அந்த சோப்பில் இது போல் ஊக்க நல்லா 2-3 வாட்டி குத்தி எடுத்துக்கோங்க. நீங்கள் குத்தி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஊக்கு நம்ம கட்ட போகிற அந்த புடவையில் ரொம்ப அழகாக வழுக்கிக்கிட்டு போகும். புடவை எவ்வளோ தடிமனாக இருந்தாலும் நீங்கள் அந்த சோப்பில் குத்தி எடுக்கிறதுனால எவ்வளோ சின்ன ஊசியும் ரொம்ப சுலபமாக அந்த புடவையில் நுழையுங்க. இதனால நம்ம துணிகள் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். நீங்கள் பட்டு சாரீலாம் கட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஊக்கு பின் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் செஞ்சுக்கோங்க. இதனால அந்த சாரீலேருந்து நூல் எதுவும் வெளியில் எடுத்துக்கிட்டு வராது. அதே மாதிரி நிறையா பேருக்கு பட்டு saree கட்டும்போது ரொம்ப டைம் எடுக்கும். முக்கியமாக இந்த பட்டு saree கட்டும்போது நமக்கு அந்த ப்ளீட் எடுக்கிறதுல தான் பிரச்சனை வரும். நம்மளும் இந்த ப்ளீட் எடுத்து எடுத்து டைம் ஆக்கிடுவோம். நம்ம புடவை கட்டுறதை விட இந்த ப்ளீட் எடுக்கிறது தான் சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற ஏசியோட remote இல்லை டிவி ஃபேனோட remote இருந்தால் எடுத்துக்கோங்க. அது எந்த சைஸில் இருந்தாலும் பரவாயில்லை. அந்த remote ஐ இந்த மாதிரி புடவையில் ப்ளீட் எடுக்கிறதுக்கு நல்லா வச்சுட்டு அதுக்கும் மேலே நீங்கள் அதை ஒரு அளவாக வச்சு அந்த புடவையை மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு உங்கள் கைகளால் இது போல் தேய்ச்சி கொடுங்க. நம்ம கைகளால் தேய்க்கிறதுனால நம்ம இதை அயன் பண்ணணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. இதே மாதிரியே நீங்கள் அந்த remote ஐ ஒரு அளவாக வச்சுட்டு புடவை அது மேலே வச்சு நல்லா மடித்து மடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சுலபமாக நீங்கள் மடிப்பெடுக்கலாம். நீங்கள் 7 மடிப்பு, 8 மடிப்பு, 9 மடிப்புன்னு எவ்வளோ குட்டியாக வேணால் கூட மடிச்சுக்கலாங்க. இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் புடவை கட்ட ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், remote யூஸ் பண்ணி சூப்பராக நம்ம புடவைக்கு ப்ளீட் எடுத்தாச்சு. இது போல் நம்ம எடுத்துட்டோன்னா நம்ம 2 நிமிஷத்தில் ரொம்ப அழகாக பட்டு புடவையை கட்டிடலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.